முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே என் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல், என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாள். பெண்கள் எல்லாம் நல்ல கணவன் வேண்டுமென்று நோன்பு இருக்கின்ற மாதம் இந்த மாதம். மையிடோம் பூமுடியோம் செய்யாதன செய்யோம், ஐயமும் பிச்சையும் ஆந்துணையும் கைகாட்டி இவர்கள் நோன்பு நோக்கின்றார்கள் ஒரு மாதம் முழுவதும். அந்த நோன்பினுடைய வெற்றியாக இறைவன் நல்ல கணவனையும் நாட்டு நலத்திற்காக மழை பொழிவதையும் செய்து கொண்டிருக்கின்றான். அவர்களுடைய பிரார்த்தனைக்கு இறைவன் இறங்கி வருகின்றான். அத்தன்மையை காட்டுவதுதான் இந்த திருவெம்பாவை நிகழ்வாகும். இந்த பதிகத்தை படித்தால் நல்ல மாப்பிள்ளை வரன் கிடைப்பான் என்பதற்கு இந்த பதிகம் சிறப்புடையதாக அமைந்திருக்கிறது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, இறைவன் மிக பழமையான பொருளுக்கெல்லாம் பழமையாக இருக்கின்றான். பின்னே புதுமைக்கும், இப்போது என்ன புதுமைகள்லாம் வருகிறதோ அதன் பிறகு அதனுடைய பழமைக்கும் புதுமைக்கும் பழமை புதுமையாக இருக்கிறான். இன்னும் என்னென்னவோ வர இருக்கிறது. ஏன்னா நாளடைவில் நம்முடைய காலத்திலேயே விமானங்கள் வந்ததெல்லாம் சென்ற நூற்றாண்டில்தான். அதே போன்று இன்னைக்கு கணினி முதலியவைகளெல்லாம் இந்த நூற்றாண்டிலே நாம் வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த காலங்களில் இறைவன் அப்படிதான் இருக்கிறான், புதுமையாக இருக்கிறான், பழமையாக இருக்கிறான். சிலர் சொல்வார்கள், அது என்ன சரியான கர்நாடகம் என்று சொல்வார்கள். அந்த பழமை கர்நாடகம் என்பது கிராமத்து அந்த பாரம்பரிய வழக்க வழக்க பழக்க வழக்கங்களை எல்லாம் கொண்டிருப்பது. ஆகையினால் அந்த நிலையிலே என்னென்ன பழமையாக இருக்கிறதோ, எதற்கும் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததோ அதுக்கெல்லாம் முன்னவாக இறைவன் இருக்கின்றான். சரி, இனி எந்தெந்த நவநாகரிக உலகில் புதுமைகள் என்னென்ன வகையில் கண்டுபிடிக்கிறார்களோ அவைகளுக்கெல்லாம் இன்னும் புதுமையாக இறைவன் இருக்கிறான். அதனால்தான் ஒரு விமானம், தொலைபேசி, செல்பேசி இருக்கிறதே, அது ஒரு பத்து ஆண்டு கால குறுகிய காலத்தில் பத்து இருபது ஆண்டுகளுக்குள் வந்தது. எப்படி எந்த அளவிற்கு அதனுடைய வளர்ச்சியே இன்றைக்கு எத்தனையோ விதத்திலே இருக்கிறது. ஆகையினால் ஒரு வளர்ச்சி என்பது அது மே பின்னே புதுமையை காட்டுவதாக இருக்கிறது. புதுமைக்கும் எத்தனை விதமான புதுமையாக இருக்கலாமோ அத்தனை வகையாக இறைவன் இருக்கின்றான். ஆகவே முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அந்த இறைவனை வழிபடுகின்ற இறைவனுக்கு பிரானாக பெற்ற உன் சீரடியோம், அப்படிப்பட்ட பெண்களாகிய நாங்கள் இறைவனுக்கு மட்டுமே அடிமை பேணுவது, அடிமை பேணுவது, அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர்கள் போன்று அவர்கள் அங்கே பாடு கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாங்கள் உன்னுடைய திருவடியை நாங்கள் பணிகின்றோம். அப்படி நாங்கள் பணிகின்ற பணிக்கு மட்டுமே நாங்கள் பாங்காவோம். அவர்கள் அதுக்கு மட்டுமே நாங்கள் சொந்தமாக உனக்கு உன்னிடம் இருக்கின்றோம். உன்னிடமிருந்து வேற எதையும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே உன் அடியார் தாழ் பணிவோம், உன்னுடைய அடியவர்களினுடைய திருவடியை நாங்கள் தாழ் பணிகின்றோம். அந்த தாழ் பணிகின்ற அந்த அடியவர்களே எங்களுக்கு கணவனாக வர வேண்டும். ஏனென்றால் பின்னே சொல்லுகின்ற போது என் கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க என்று சொல்வார். ஆகவே நல்ல கணவனாக வர வேண்டும் என்று சொன்னால் அந்த நல்ல கணவன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் உத்தராக்கம் அணிந்து, திருநீர் அணிந்து, வஸ்திரம் வேஷ்டி முதலியவைகளை அணிந்து கொண்டு அப்படி இருக்கின்ற கணவனாக தான் நாங்கள் விரும்புகின்றோம். அடியாருக்கு ஈசனுக்கு அன்பில்லை, யாவருக்கும் அன்பில்லை, ஈசன் அடியாருக்கு அன்பில்லை, ஈசனுக்கு அன்பில்லை என்ப எவ்வுயிர்க்கும் அன்பில்லை, எதற்கும் அன்பில்லை. அப்படி ஒரு கொள்கையிலே அந்த அன்பை செலுத்துகின்ற பாங்கு இருக்கிறது. உன்னடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே என் கணவர், அவரே எனக்கு கணவனாக வருகின்றார்கள், என் கணவர் ஆவார். அப்படிப்பட்டவர் தான் எங்களுக்கு கணவனாக வர வேண்டும். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய். அவர் மனம் மகிழ்ச்சியோடு என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு அவர்களுக்கு தொழும்பாய் பணி செய்கின்ற அடியார்க்கும் அடியேனாக இருக்கின்ற தன்மையிலே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல். இந்த கருணையை மட்டும் கொண்டு எங்களுக்கு இந்த நல்ல அருளை புரிய வேணும். ஏனென்றால் இந்த கணவனை விட்டால் எங்களுக்கு வேறு கிடையாது. இப்படிப்பட்டவர் தான் எனக்கு வாய்க்க வேண்டும் என்று எப்படி அந்த பெண் வரமாக கேட்கிறாள். இதற்கு மேலே என்னாட்ட கேட்பதற்கு ஒன்றுமில்லை. எங்க எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும், நாங்கள் வந்து எந்த குறைவில்லாமலும் நாங்கள் வாழ்க்கை நடத்த முடியும். ஏன்னா நல்ல கணவன் அமைந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நல்ல மனைவி அமைந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை மிக சுபிட்சமாக அமையும். அது பேரிட்டினால் வருவது. முன்னோர் எழுதிய ஏட்டின்படி என்று இரு என்று ஆச்சாரியமூர்த்திகள் காட்டுவதற்கிணங்க நல்ல கணவனும் மனைவியும் அமைவது இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று என்கின்ற நிலையிலே அவர்களை இந்த கணவனே எனக்கு அடியவரே எனக்கு கணவனாக வர வேண்டும், அவருக்கே நாங்கள் பணி செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நிலைநிறுத்துகின்ற பதிகமாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. எல்லோரும் படித்து கேட்டு இன்புறுவோமாக.